ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா கோவிந்தா. சுடு உரைக்கனல் அண்ணல் துர்ச்சாதனன் மன்றல் மன்றிடை வது உரைக்கவும் நடு உரைக்கும் நன்னா உடையாய் உனை கொடு உரைக்கனை ஏவினும் கொல்லுமோ. விகர்ணா, நூறு பேரை கொல்லுவேன் என்று நான் சபதம் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இப்பொழுது உணர்கின்றேன். அவ்வளோ பெரிய சபையிலே ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் நிருபர்கள் நிருபர்கள் வீற்றிருக்கின்ற துரியோதனுடைய சபையிலே பாஞ்சாலியானவள் நியாயத்தை கேட்ட பொழுது யாரும் வாயை திறந்து நீதியை சொல்லலை. நீ மட்டும்தான் என் அண்ணாவிற்கு யாரும் பயப்படாதீங்க, சத்தியத்துக்கு பயப்படுங்க, நீதிக்கு பயப்படுங்க, நியாயத்துக்கு பயப்படுங்க, எங்க அண்ணாவுக்கு பயப்படாதீங்க என்று அந்த சபையில எழுந்து, சபையோர்களே, கண்ணை இழந்த தர்மராஜா பாஞ்சாலியை வைத்து தாயாட்டம் ஆடுவதற்கு என்ன உரிமை இருக்கிறது? இந்த ஆட்டம் செல்லாது. ஆனால் அடிமையாவதற்கு முன்னதாக பாஞ்சாலியை வைத்து ஆடி இருந்தால் இந்த ஆட்டம் செல்லும்னு சொல்லலாம். கண்ணையே இழந்தே தருமருக்கு பாஞ்சாலி வைத்து ஆடுவதற்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. இந்த ஆட்டம் செல்லாது, இந்த அம்மாவை அனுப்பிடுங்க. இந்த அம்மா கேட்கிற நீதி சரியான நீதி தானே, இவங்க கேட்கிற கேள்வி சரியான கேள்விதானே என்று நியாயத்தையும் நீதியையும் தர்மத்தையும் எடுத்து பேசியவன் நீ அல்லவா? துரியோதன பக்கத்துல நீதியை எடுத்து பேசினவங்க ரெண்டு பேர். ஒருத்தன் துரியோ துரியோதன பக்கத்திலே ஒருத்தர் விதுராழ்வார், இன்னொருத்தர் அவனுடைய தம்பி விகர்ணன். விதுராழ்வார் நீதியை எடுத்து பேசியது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவர் போன பிரிவில யம தர்மராஜா. அவர் ஆணி மாந்தருடைய சாபத்தினாலே மண்ணுலகத்திலே விதுரராக வேலைக்காரிக்கும் வியாசருக்கும் பிள்ளையா வந்து பிறந்தவர். அவர் ஜென்ம வாசனை நீதியை மட்டும்தான் பேசுவார். ஆனா விகர்ண சேற்றிலே முளைத்தே செந்தாமரை போலே, சேற்றுலதான் செந்தாமரை முளைக்குது. ஆனா சேறு வந்து செந்தாமரையினுடைய இலையிலையோ பூவிலையோ எதிலையோ படாது. அது மாதிரி நூறு பேர்ல ஒரு நல்லவன், ஒரே நல்லவன் இந்த விகர்ணன். இந்த விகர்ணனானவன் நீதி எடுத்து பேசியவன். அதனால பீமன் சொல்றான், நான் உங்க நூறு பேரை கொல்லுவேன் என்று சபதம் செய்தேனே, அந்த சபதமே பொய்த்தால் கூட பரவாயில்ல, நீதியை பேசின உன்னை என்னால கொல்ல முடியாது, நீ திரும்பி போயிடுப்பா விகர்ணா, நீ போயிடு விகர்ணா. அங்க ஒரு இடத்துல நீதி பேசினா அதே போல தூதுவனாக வந்த கண்ணனை கொல்ல வேண்டும் என்று திருதராட்டிரன் சொல்லுகிற பொழுது அப்பாவுக்கே நீதி சொன்னவன் இந்த விகர்ணன். இந்த விகர்ணனானவன் மூத்தோர் இளையோர் வேத முனிவனர் பிணியின் மிக்கோர் கோத்திர முனிவோர் மாதேர் தூதர் என்று இவரை கொள்ளின் பார்த்திவேர் தமக்கே மற்ற பாவம் வேறில்லை என்று தந்தைக்கே நீதி எடுத்து சொன்னவன். அப்படி இரண்டு இடத்திலே மகாபாரதத்திலே இந்த விகர்ணனானவன் நீதி பேசினான். அப்படிப்பட்ட இந்த விகர்ணனை கொல்ல மாட்டேன்னு சொல்றான் இந்த பீமன். என் சபதமே பொய்த்தாலும் சரி, நீதி பேசிய உன்னை கொல்ல மாட்டேன். அப்பொழுது விகர்ணன் சொன்னான், அண்ணா பீமண்ணா, இப்போ உன் எதிரில் நிக்கிறேன்னா இப்போ உனக்கு நான் என்ன எதிரி, அதை மட்டும் பார், மற்ற வார்த்தைகள்லாம் பேசாத. எம்முனோர்கள் அனைவரும் நும் கையால்,
எம்முனோர்கள் அனைவரும் கை வெம்முனை கனையால் விழுந்தியேகவும் உம்முன் யான் ஒருவேனும் உய்வேன் கோலோ வம்மின்பார் சிலை வாங்குக என்று ஓதினார்.
எம்முனோர்கள் அனைவரும் நும் கையால், என்னோட பிறந்தவர்கள் எல்லோரும் விண்ணுலகத்துக்கு போக போறாங்க. இந்த ஏரியில் இட்டு வந்து கொட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க அண்ணன் துரியோதனுக்கு பொம்மை போடுறதுக்கு பத்து டிராக்டர் மண்ணு. இப்ப எங்க அண்ணனுக்கு பொம்மை போட ஆரம்பிக்க போறாங்க. என்னோடு பிறந்தவர்கள் அத்தனை பேரும் உன் கையால இறந்து சாக போறாங்க. எங்க அண்ணன் துரியோதனன் நாளை காலை பத்து மணி அளவில் சுமை தாங்கிட மேலால போறேன். எங்க அண்ணன் இறந்த பிறகு என்னோடு பிறந்த தொண்ணூத்தி ஒன்பது துணைவர்கள் இறந்த பிறகு நான் மட்டும் வாழ நினைப்பேனா? வாழ நினைக்கவும் மாட்டேன், வாழவும் மாட்டேன். ஏதாவது செய்து கொண்டு என்னை நான் தற்கொலை செய்து கொண்டு இறந்துருவேன். தற்கொலை செய்து கொண்டு இறந்துடுவேன். நான் தற்கொலை செய்து கொண்டு இறப்பதனால என்ன பயன்? என் துணைவர்களா இறந்த பிறகு நான் வாழ போறதில்லை. அதை விட உன் கையால இறந்து போனா நீ நூறு பேரை கொல்லுவேன் என்று சபதம் செய்தார் பார். அந்த சபதத்தை பூர்த்தி செய்த ஒரு மன திருப்தியாவது எனக்கு கிடைக்கும். அதனால எடுவில்லை தொடு அம்பை என்னை கொல்லு, நீ என்னை கொல்லவில்லை என்றால் நான் நிச்சயமாக தற்கொலை செய்து கொண்டே இறந்துருவேன். நான் தற்கொலை செய்வதனால ஒரு பயனும் இல்லை. சொல்லுவதை கேள்.
போர்க்களத்திலே மனதிலே இந்த பந்த பாசங்களுக்கெல்லாம் இடம் தரக்கூடாது. அதுதான் ஒரு சுத்த வீரனுடைய செயல். எடுவில்லை தொடு அம்பை என்றான் விகர்ணன். தம்பி விகர்ணா, ஏப்பா நான் சொல்றதை கேட்க மாட்டேன்றே, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். எடுவில்லை தொடு அம்பை என்றவுடன் என் அருமை தம்பி விகர்ணா, நீதியை பேசியவனை நான் கொல்லப் போகிறேனே, நீதியை பேசியவனை நான் கொல்லுகிறேனே என்று வேறு வழியே இல்லாமல் இந்த விகர்ணன் இத்தனை முறை சொன்னதனாலே பீமசேனன் வில்லிலே அம்பை பூட்டி விகர்ணன் மீது செலுத்தி விகர்ணனை கொன்றான். விகர்ணனானவன் ஆய் என்று அலறிக்கொண்டு மண்ணிலே விழுந்து இறந்தான்.